மாற்றுரைத்த விநாயகர் விருத்தாசலம் மற்றும் திருவாரூர். திரு முதுகுன்று என்று அழைக்கப்பட்ட விருத்தாசல தலத்து இறைவனை வணங்கி 12,000 பொன் பெற்றார் சுந்தரர். ஆனால் இந்த பொற்குவியலை எப்படி திருவாரூருக்கு எடுத்துச் செல்வது என யோசித்த சுந்தரர் இறைவனிடம் வேண்ட அவர் அருகிலிருக்கும் மணிமுத்தாறு ஆற்றில் விட்டு திருவாரூர் கோவில் தாமரை குளத்தில் கண்டெடுக்குமாறு கூறினார். அதன்படி சுந்தரர் அந்த பொற்குவியலின் சிறிது மச்சம் பொன் துண்டு வெட்டி வைத்துக்கொண்டு அதனை உரைத்து பார்த்துவிட்டு மீதியுள்ள பத்தரை மாற்று தங்கத்திற்கு சாட்சியாக முதுகுன்றத்தில் அருளும் விநாயகரிடம் காட்டினார். அவரும் பொன்னின் பத்தரை மாற்றத்தை உறுதி செய்தார். அதலால் மாற்றுத்துரைத்த பிள்ளையார் என பெயர் பெற்றார். கோவிலின் 63 பிரகாரத்தில் இவரை தரிசிக்கலாம். பிறகு பொற்குவியலை மணிமுத்தா நதியில் இட்ட சுந்தரர் அங்கிருந்து புறப்பட்டு பல தலங்களை தரிசித்து திருவாரூரை அடைந்தார். அங்கு கோவிலின் கமலாலய குளத்தில் பதிகம் பாடி பொற்குவியலை கண்டெடுத்தார். அதை எடுத்து வந்து முன்பு தான் மச்சம் வெட்டி எடுத்து வைத்திருந்த மாதிரியுடன் குளக்கரையில் இருந்த விநாயகர் சந்நிதியை நாடினார். பொற்குவியல் மாற்று குறைவாக இருப்பதை விநாயகர் சுட்டி காட்ட மீண்டும் சிவபிரானை துதித்தார் சுந்தரர். இறைவனார் மாற்றுக்குறையா பொற்குவியலை அளித்தார். கமலாலய குளத்தின் வடகிழக்கு மூலையில் அருளும் விநாயகரின் உதவியால் சுந்தரர் பொன் உரைத்து பார்த்ததால் அந்த விநாயகரும் மாற்றுரைத்த விநாயகர் என பெயர் பெற்றார். இவரது சிறிது கோவிலின் மேற்புறத்தில் சுந்தரர் குளத்தில் பொன்னை தேடுவதும் விநாயகர் முன்பு மாற்று உரைத்து பார்ப்பதுமான காட்சிகள் கதை வடிவில் உள்ளன. பாருங்கள், எப்படி செலவே இல்லாமல் பொன்னை மாற்று உரைத்து பார்க்க சுந்தரருக்கு உதவியுள்ளார் நம் விநாயகப் பெருமான். நன்றி, வணக்கம்.